அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனுக்கு அபிஷேகம் செய்யும் ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் மட்டுமல்ல, இந்த கோவில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டிருக்கு. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழனி முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுறதாக சொல்லப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றுறாங்க. அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிக புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையே ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுது. முன்னொரு காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்தில் சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணியின் சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் எழுந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடம். அம்பாள், முருகர், அகத்தியர் இவருடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து தேர்வு செய்து கொண்டு வந்திருக்காங்க. எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாசான சிலையை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்காங்க.
பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறித்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவல் இருக்கு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து கொண்டு பொதிகை நோக்கி கொண்டு சென்றிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இரண்டு குன்றுகளையும் இப்போது இருக்கும் இடத்துல வைக்க சென்றிருக்காரு. அதற்கு ஒரு புராண கதையே இருக்கு. போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனிமலை முருகன் குலதெய்வமாக இருக்காரு. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செஞ்சு கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்த போதிலும் நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமை அப்படின்னே சொல்லலாம். இது பலரின் எண்ணமாக இருக்கு. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்கு. இவரை தரிசிக்க வேண்டும் என்றால் வலது பக்கமாக சென்று தீபம் காட்ட வேண்டும். தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை நாம தரிசிக்க முடியாது. பழனியில் இரண்டு மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியின் மேல் இருக்கிறதாகவும் இந்த இரண்டு சிலைகளையுமே போகர் உருவாக்கியிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்பு தகவலை கொண்ட கோவிலாக தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் இருக்கு. மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானம். தவ வாழ்க்கையை மேற்கொள்வர்களும் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்குமே சுலபத்தில் வந்தருவார் முருகன். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவமாக கோவில் கொண்டிருக்கக்கூடிய புனிதமான தலம்தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மிகவும் பழமையான இந்த பழனிமலை தண்டாயுதபாணி கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவில். அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கு. புராண காலங்களில் இந்த ஊர் திருஆவினங்குடி என்றும் தென் பொதிகை என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலில் இறைவனான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி மற்றும் குழந்தை வேலாயுதர் என அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலின் சிறப்பான அம்சமே பக்தர்களுக்கு நன்மைகளை செய்யும் சக்தி கொண்ட சித்தர்களின் ரசவாத கலையை பயன்படுத்தி நவபாசானத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலையை போகர் உருவாக்கியதுதான். புராணங்களின்படி ஞானப்பழத்தை சிவன் பார்வதியிடமிருந்து தனது மூத்த சகோதரன் விநாயகர் பெற்றுக்கொண்டதால் கோவித்து கொண்டு இந்த மலையில வந்து தங்கி விட்டிருக்காரு முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் எவ்வளவோ கெஞ்சி சமாதானப்படுத்தியும் இந்த மலையிலேயே தங்க போவதாக உறுதியாக கூறிவிட்டிருக்காரு முருகன். பிற்காலத்துல இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டு தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு காட்சி தந்த போது நீயே ஞான வடிவானவன் என பொருள் கொண்டு பழனி என்று அவ்வை போற்றிருக்காங்க. இதுவே காலப்போக்குல பழனி என பெயர் வர காரணமாக இருந்திருக்கு. தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர்களில் போகர் சித்தர் ஒருவர். அஷ்டமா சித்திகளை கைவர பெற்றவர். பழனிமலைக்கு போகர் தவமிருந்து வந்தபோது அன்னை பார்வதி முருகன் மற்றும் சித்தர்களின் தலையான சித்தரான அகத்தியர் ஆகியோரின் உத்தரவின் பேரில் பழனிமலை முருகனுக்கு நவபாசான சிலை வடிக்கும் பணியை மேற்கொண்டிருக்காரு போகர் சித்தர். இந்த நவபாசான சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் ஒன்பது ஆண்டுகள். நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகள் கலந்து இந்த நவபாசான சிலையை செய்ய பயன்படுத்தப்பட்டது. எண்பத்தி ஒரு சித்தர்கள் போகரின் வழிகாட்டுதலின்படி இந்த நவபாசான சிலை செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மிக அற்புதமான இந்த நவபாசான சிலையை மக்களின் நன்மைக்காக இறைவனின் உத்தரவின் பேரில் செஞ்சிருக்காரு போகர் முனிவர். இந்த நவபாசான சிலைக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும் சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்றவை பிரசாதமாக பெற்று சாப்பிடும் பக்தர்களின் எப்படிப்பட்ட உடல் நோயும் தீர்க்கும் தெய்வீக சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த பழனி மலையிலேயே போகர் சித்தரின் சமாதி மற்றும் போகர் சித்தரின் தனி சன்னதி இருக்கிறதாக சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய முருகனின் விக்கிரகத்தில் ஒரு கிளியின் உருவம் இருக்கு. திருப்புகழ் என்னும் பாடல் தொகுப்பை இயற்றிய அருணகிரிநாதர் தான் கிளி வடிவில் இருக்கக்கூடிய பேறு பெற்றிருக்காரு என்பது ஐதீகம். பழனிமலைக்கு செல்லும் வழியில இடும்பனின் சன்னதி இருக்கு. இடும்பனுக்கு அதிகாலையில முதலில் பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு மலை மீது வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்றாங்க. முற்காலத்தில் வாழ்ந்த இடும்பன் என்னும் அரக்கன் தனது தோளில் ஒரு கட்டையில் சக்திகிரி, சிவகிரி என மலைகளை தூக்கி சென்று கொண்டு வந்திருக்கான். அப்போது இந்த மலையில் தூக்கி வந்த இரு மலையும் வைத்து களைப்பாரும் போது இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடன் சண்டையிடும் நிலை ஏற்பட்டிருக்கு. முருகனுடனான சண்டையில் தோற்ற இடும்பன் முருகனின் பக்தராயிருக்காரு. இரண்டு மலைகளையுமே தூக்கி வந்த இடும்பனை கௌரவிக்கும் விதமாக பழனிமலை முருகனுக்கு காவடி தூக்கி செல்லும் வழிபாட்டு முறை உண்டானது அப்படின்னே சொல்லலாம். பழனிமலை முருகன் ஆண்டியாக தோற்றமளிக்க காரணம், கல்வியை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் எப்படி கொம்பை வைத்து கொண்டு மாணவர்களை அடிக்காம அவர்களை அதட்டி கல்வியை கற்பிக்கிறார்களோ அதுபோல வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இருக்கும் நிலையாமையை நினைவுறுத்தும் மக்களை ஞான பாதைக்கு திருப்பும் ஞான ஆசிரியராக இந்த தலத்தில் கையில் தண்டத்துடன் காட்சியளிக்கிறாரு. திருவண்ணாமலையை எப்படி அருணாச்சலேஸ்வரர் மலையை சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வராங்களோ அதே போல அக்னி நட்சத்திர நாட்கள்ல பக்தர்கள் இந்த பழனிமலைக்கு கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மலையை கிரிவலம் வந்த பின்னர் நானூத்தி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள மலையை அறுநூத்தி தொண்ணூறு படிகள் ஏறி கடந்து வர வேண்டும். நடந்து மலையேற முடியாதவர்கள் மலைக்கு மேல் செல்வதற்கு ரோப் கார் வசதியும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய், சந்தனம், பஞ்சாமிர்தம், விபூதி போன்ற நான்கு பொருட்கள் அபிஷேகம் செய்வதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் சிலை மீது வைத்து எடுக்கப்படும் சிரசு விபூதி சித்தரின் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு அரிதான பிரசாதம். பொதுவாக சிவாலயங்கள்ல அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனால் பழனிமலை முருகன் கோவில்ல விசேஷ நட்சத்திர நாட்கள்ல அன்னாபிஷேகம் நடத்தப்படுறதாக சொல்லப்படுது. ஒரு நாளில் ஆறு முறை முருகனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யறாங்க.
ஒரு முறை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்துவிட்டால் பூக்கள் அர்ச்சனை, மாலை சாற்றுவது போன்று எதுவும் செய்யப்படுவதில்லை. திருப்பதி கோவிலில் பிரசாதமாக லட்டு எவ்வாறு புகழ் பெற்றதோ அதே போல பழனிமலை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யப்படும் பழனி பஞ்சாமிரதம் உலக புகழ் பெற்றதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.